வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு அரசியல் நிகழ்வு. இந்த அரசியல் நிகழ்வு சினிமாவோட சேர்ந்த ஒரு அரசியல் நிகழ்வு. இந்த பெரும்பாலும் ரெண்டு கட்சிக்கு இடையில தான் பிரச்சனை வரும். இங்கே வந்து ரெண்டு படத்தை வச்சு ரெண்டு கட்சிக்காரங்க அப்படி மேனேஜ் பண்ணிட்டு போறாங்க. ரெண்டு கட்சிக்காரங்கன்னா தவெகவும் திமுகவுக்கான டேஷு, அதே மாதிரி தவெகவின் படம் ஜனநாயகன், அதே மாதிரி திமுகவின் படம் பராசக்தி. இந்த ரெண்டு படங்களுக்கான டேஷிங்கு இது எப்படி அரசியலா மாற்றப்பட்டு அரசியல் போட்டியா நடைபெறுங்கிறத நம்ம அன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறோம். நம்ம சேனலை நீங்க இப்போ தான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் கொடுங்க. வணக்கம் மக்களே. அரசியல்ல வந்து இது வந்து திமுகவோட ஒரு ட்ரெண்ட்னே சொல்லலாம். ஒரு டைம்ல வந்து விஜயகாந்தையும் நம்மளுடைய வடிவேல் அண்ணன் வடிவேல் அவர்களையும் வச்சு ட்ரெண்ட் பண்ணி ஒரு அரசியல்ல ஒரு தேர்தலை அப்படியே கொண்டு போன நம்ம திமுக இப்பவும் அதே ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்ததாக ஒரு கேள்வி. அது என்னடா சினிமாவை வச்சு எடுத்து என்ன ஸ்ட்ராட்டஜி இவங்க கொண்டு போறாங்க அப்படின்னா, உண்மையிலே ரெண்டு கட்சிக்கான சண்டையையும் ரெண்டு படமா உருவாக்கி நீ வெற்றி பெறுவியா நான் வெற்றி பெறுவான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கான். இதுல தவெக தலைவரோட அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, எங்க ஜனநாயகன் தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு பராசக்தியை அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு பராசக்தியை ஒழிக்கிறதா எங்களுடைய வேலை அப்படின்னு நம்மளுடைய பராசக்தி டீம் சிவப்பு பூதமும் அப்படி மல்லு கட்டிட்டு வர்றதா கேள்வி. ஓஹோ, இதுல என்னன்னா சரி இது அரசு சண்டை, அது பராசக்தி என்னவோ தயாரிச்சது வந்து சிவப்பு பூதம், அது அரசியல் கலந்த ஒரு திமுகவை ஹைலைட் பண்ற ஒரு படமா தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அண்ணன் நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவர்களும் அவருக்கும் இதில் பங்கு உள்ளது என்று தெரிய வருகிறது. என்னது, சிவகார்த்திகேயன் ஒரு அமைதியான கேரக்டர்ப்பா, அவர் எப்படிப்பா அந்த விஷயத்துல உள்ள நுழைவார் அப்படின்ட்டு உங்களை மாதிரி தான் நானும் நினைச்சேன். ஆனா உண்மையிலே பார்க்க போனா நான் இப்பொழுது இரண்டாம் கட்ட தலைவராகத்தான் இருக்கிறேன். இந்த விஜயுடன் மோதி நான் ஜெயித்து வெற்றி பெற்றால் நான் அஜித், விஜய், கமல் மாதிரி முதற்கட்ட தளபதிக்கு வந்து விடுவேன் அப்படின்ட்டு அவர் ஒரு பிளான் போட்டிருக்கிறதாகவும், மொத்தத்தில் விஜய் அவர்களுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் நேரடி மோதலாக இதை கொண்டு வந்திருக்கிறதாக ஒரு கேள்வி. அதுக்கான வேலைகள்லாம் மும்முரமா ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இது உண்மையிலே யார் யார்கிட்ட மோதுறா அப்படின்னா, முதல்ல வந்து ஜனவரி 9க்கு ஜனநாயகன் படம் தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி பிளான் போட்டிருந்தாங்க. ஜனவரி 14க்கு தான் பராசக்தி ரிலீஸ்ன்னு போட்டாங்க. ரிலீஸ்ன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் தற்போதைய ஒரு ஃப்ளாஷ் நியூஸு, ஒரு முக்கியமான நியூஸு என்னன்னா, ஜனநாயகன் கூடவே பராசக்தி இறக்கி இந்த விஜயா இந்த பராசக்தியா பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு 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 போட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. கடும் கோபம் அடைந்த விஜயின் ரசிகர்கள் வந்து பராசக்திக்கு எதிராகவும் அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு எதிராகவும் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கதாக ஒரு கேள்வி. இனி இது இந்த பிரச்சனை எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்களுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு மீட்டிங்கும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா அவர் ஜனநாயகன் ஃபுல்லாவே அவரோட படமே அரசியல் கலந்து அப்படி அரசியல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார படம் மாதிரியே கொண்டு போயிடுவாப்புல. அப்படி பிளான்ல தான் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்காரு. அதோட ஒரு நோக்கத்துல தான் இந்த கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் எந்த ஒரு ப்ரோக்ராம் இடத்துல அடுத்து ஜனவரி 20 வரைக்கும் அதைய வச்சு அதில் உள்ள ட்ரெண்டு, அதில் உள்ள பாட்டு, படம் ரிலீஸ் அப்படின்ட்டு மக்கள் மனசுல உங்கள் விஜய் உங்கள் விஜய் உறவென வரவும் அப்படின்னு அதை வச்சு கொண்டு போடலாம் போயிடலாம் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களின் ஒரு பிரச்சார பயணமா இருக்கு. அதை உடைக்கணும், நம்மளை வந்து இந்த தீய சக்தியா இந்த தீய சக்தியான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பிளான் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. யார் தீய சக்தி யாரு தூய சக்தி காட்டிக்கோங்கன்ட்டு சிவப்பு பூதம் கம்பெனியும் திமுக ஆதரவான கம்பெனியும் அந்த படத்தை வந்து மோத விட போறதாக ஒரு பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, விஜய் அவர்கள் வந்து இது கடைசி படமா இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு ஒரு சிம்பத்தி கிரியேட்டா இருக்கும். மக்களுக்கும் ஒரு பெண்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கும் ரசிகர்கள் சரி என்னப்பா இது வந்து விஜயோட கடைசி படம், நல்லா ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இதைத்தான் அடிச்சு உடைக்கிறாங்க. அந்த விஜய் படத்தை அடிச்சு நொறுக்கிட்டு வந்துட்டா நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அப்படின்ட்டு ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பு அலைகிறதாகவும் கேள்வி. ஒட்டு மொத்தத்தில் இது வந்து தவெக வெர்சஸ் திமுக போட்டிக்கான ஒரு களமாக இந்த பொங்கலுக்கான படங்கள் அமைய போகிறது. விஜய் கூட கிட்டத்தட்ட அரசியலுக்கு போயிட்டாப்ல. நம்ம தம்பி அண்ணன் சிவகார்த்திகேயன் இப்பந்தான் வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நடிகரை வந்துட்டு இருக்காப்ல. அவர் பலிகிடாவாக ஆக வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய கருத்து. இப்படிதான் வடிவேலை காணாம ஆக்கினாங்க ஒரு எலெக்ஷன்ல. அவர் கேப்டன் அழகாக பேச வச்சு அவரை காணாம ஆக்கிட்டாங்க. அதனால சிவகார்த்திகேயன் அவர்கள் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு அவர் கொஞ்சம் படங்களை ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும் என்பது பொதுமக்களோட கருத்து. அதாவது அவர் வந்து ஜனநாயகன் 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு 5-6 நாள் கேப் இருக்கு. ஜனநாயகன் படத்தை பார்த்து அந்த பப்ளிக் வந்து திரும்ப ஒரு வந்து அந்த பராசக்திங்கிற படத்தை பார்த்து சிவகார்த்திகேயனுக்கும் படம் ஓடிடும், கிட்டத்தட்ட விஜய்க்கும் ஒரு 6-7 நாள் வசூல் ஆயிரும். அது வந்து ரெண்டு பேருமே வெற்றி படமா அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த நேரடி போட்டி வந்து இது வந்து அரசியல் சண்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிதான் இன்றைய ஹார்ட் பீட்டாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் வடிவேலை மாதிரி எங்க அண்ணன் சிவகார்த்திகேயன் பலிகடாவாக ஆக்கப்படுவாராங்கிறது தான் கேள்வி. ஏன்னா படத்தை பார்த்தீங்கன்னாலே தமிழ் வெல்லும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அந்த அந்த பராசக்தியோட கதை களம் வந்து ஒரு மொழிப்போர் தியாகிக்கு அவங்க குடும்பத்தில் நடக்கிற ஒரு சண்டையை, அதுக்காக திமுகவுக்கு அந்த மொழிப்போர் சண்டையில திமுகவோட பங்கு என்ன, அந்த மாதிரி அந்த திமுக சப்போர்ட்டான ஒரு இதுவாகவே அந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். கிட்டத்தட்ட திமுகவை புகழ் பாடும் ஒரு கதைக்களம் தான் சொல்றாங்க. அதனால ஏற்கனவே தெரியும், சில ஹீரோக்கள் திமுக சப்போர்ட் பண்ணனால அடிபட்டு வீட்டில் இருந்தாங்களா தெரியும். ஏன்னா சிங்கம் மாதிரி இருந்தார் சூர்யா. அப்போ அவர் நல்ல பீக்கில் இருக்கும்போது திமுக சப்போர்ட்டா பேசி அவங்க வீட்டம்மா பேசி நல்ல பீக்கில் இருந்தவர் இப்போ 50 நாளுக்கு மேலே ஓடாத படத்தை தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்படிதான் ஓடிட்டு அவருடைய காலங்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக ஆதரவாக பேசுறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ கருப்பன் படம் வருது, அது பாட்டு கொஞ்சம் ஓட்டிடும்னு பார்த்தா அவருடைய அப்பா சிவகுமார் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சி தான் வர வேண்டும் அப்படின்ட்டு திமுக மேடையில பேசி அதையும் ஒரு திமுக சார்ந்த ஆதரவாளர் அப்படின்னு காட்டி, அதனால அந்த அண்ணன் சூர்யாவை கருப்பு எப்படிதான் காப்பாற்ற போகுது அப்படிங்கிறது பப்ளிக் தான் தெரியும். திமுகவுக்கு எதிரான பப்ளிக் வந்து அவருடைய படத்தை பார்க்கறதுக்கே போக மாட்டாங்க. அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம இமேஜை டேமேஜ் பண்றோம் கொஞ்சம் கூட இப்போதான் வளரும் ஒரு இமேஜ் உள்ள பையனா வந்துட்டு இருக்காப்புல சிவகார்த்திகேயன் அவர்கள். இன்பநிதி தலைப்பு போட்டதுனால தான் இட்லி படமே ஓரளவுக்கு ஓடலை அப்படின்ட்டு பப்ளிக்ல இருந்து நிறைய ஒரு கலவையான விமர்சனங்கள் உண்டு. ஒரு கட்சி சார்ந்த எந்த படமும் அதிகமாக வெற்றி பெற்றதா சரித்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஒட்டு மொத்தத்துல பலிகடாவாக நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவர்கள் போகிறாரா, அல்லது உண்மையிலேயே விஜயை வெற்றி பெற்று ஜனநாயகனை நான் வெற்றி பண்ணிட்டேன், நான் தான் டாப் 10 டாப் ஹீரோவா ஆக போறேன்ட்டு நிரூபிக்க போறாராங்கிறது நமக்கு தெரியல. ஒட்டுமொத்தத்தில் இது அரசியல் சார்ந்த ஒரு கடுமையான போட்டியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சிவப்பு பூதம் படம்னால அவர் கையில இல்லை அப்படின்னு சொன்னாலும் பெரும்பாலும் இல்லை, இதுல வந்து சிவகார்த்திகேயனோட பங்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டு மொத்தத்துல அந்த ரிலீஸ் தேதியை பிளான் பண்ண சொன்னா வியாபாரமும் நிறைய போகும். அதாவது விஜய்க்கும் ஒரு இது கடைசி படங்கிறன்னா பப்ளிக் நிறைய கூட்டங்களை வந்து அந்த இதை வாங்கி அதை விற்கிறவங்க வந்து லாபம் அடைவாங்க, தொழில் வேகமாக போகும். ஆனா இந்த பராசக்தியை சேம் டேல ரிலீஸ் பண்றதுனால ஸ்கிரீன்கள் கிடைக்காது, யாருக்கு விஜய் கட்சிக்கு ஸ்கிரீன்கள் கிடைக்காது, அதனால அவர் ஒரு படத்தை நிறைய ஓட ஓடமா ஆக்கிடலாம், அவர் படத்தை அப்படி பேக்கப் பண்ணிடலாம், அவருடைய பிரச்சாரம் தடப்பட வச்சிடலாம் அப்படின்ட்டு திமுகவோட பராசக்தி படம் ஒரு அதற்கு உதவி போடும் அப்படின்ட்டு அவங்களுடைய டீமும் உதவி பண்ணும், அதனால ஒரே ஒரு ரெண்டையும் ஒரே டேட்டில் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுகள் ஓடிட்டு இருக்கு. மொத்தத்துல இதுல வந்து சிவகார்த்திகேயன் வெற்றி பெற போறாரா அல்லது விஜய் ஆதரவாளர்களிடமிருந்து சிவகார்த்திகேயன் வந்து மோசமான அல்லது பேட் கமெண்ட்ஸ்களை வாங்க போறாரா அப்படிங்கிறது இது வந்து வாழ்வா சாவாங்கிறது விஜய்க்கோ சிவகார்த்திகேயனுக்கோ தானே தவிர அது கூட சிவப்பு பூதம் மற்ற இதை வச்சு அரசியல் விளையாடும் கட்சிகளுக்கு இல்லைங்கிறது தான் ஒரு நம்மளுடைய ஒரு விமர்சனமா இருக்கு. போட்டி போடாம ஒரே டைம்ல நீங்க பிளான் பண்ண அந்த டைம்லயே நீங்க வந்து இந்த படத்துல ரிலீஸ் பண்ணா பார்க்குற கூட்டங்களுக்கும் அந்த அந்த திருவிழாக்களை கொண்டாடுறவங்க இப்போ அந்த படத்தை பார்த்தாச்சு அந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வியாபார யுக்தியும் போகும் அப்படிங்கிறதான் ஒரு யுக்தியா இருந்துகிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்துல திமுக வந்து விஜயின் ஜனநாயகன் படத்தை அட்டாக் பண்ணுவதற்காக இந்த பராசக்தி படத்தை யூஸ் பண்றதா கேள்வி. சரி, தமிழ் வெல்லும் அப்படி போட்டிருக்காங்க. அதுல சிவகார்த்தி இருந்தாலும் தவிர ஜிவி பிரகாஷை தவிர நம்மளுடைய ஜெயம் ரவி, அதர்வா, அப்புறம் ஒரு ஹீரோயின், ஹிந்தியோட ஹீரோயின் அவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை என்பது வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு. ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இது உங்கள் ரிப்போர்ட்டர் மணி. அன்றாட அரசியல் நிகழ்வு உங்களுக்கு போயிட்டு இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.